ஆ, போடு. பாருங்கண்ணா, பைப் வந்துச்சு பாருங்களா, பழைய மாடல். இந்த பாத்தீங்களா, வேர் பூரா எடுத்துட்டு இப்போ பைப் பிடிச்சி கொண்டு வந்துட்டு இருக்கிறோம் மேலே. பாரு, உப்பு பாருங்கண்ணா, இதை விரலத்துல போகும், அந்த அளவுக்கு உப்பு கட்டிடுது பாத்தீங்களா? ஒன்றரை ஒன்றரை. அப்பெல்லாம் வந்து கருப்பூசை வெள்ளை, அப்ப வந்து வெள்ளை பைப்பு தான் வந்திருக்குது இல்லைங்களா? அன்னைக்கெல்லாம் கருப்பூசை இல்லை. என்னது விடு, இரு கொஞ்சம் கீழே விடு. சுத்திட்டேன் சுத்திட்டேன்.
அந்த வேறு.
இல்ல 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 இல்ல, அது கொண்டு வந்துட்டு தாண்டிட்டு. பாருங்கன்னா வேற பூரா எடுத்துட்டு வெள்ளோசு வெள்ளை பைப்பு பாத்தீங்களா? வெள்ளை பைப்பு உள்ள கட்டாய் கிடந்தது, அது இப்போ எடுத்துட்டு இருக்கிறோம். இரு. போட்டு ஒரு சைடு போகுது. திருவாசம் இருக்குங்க, இதை மாட்டி விட்டு.
மேல் கை ஒரு ஆள் பிடிச்சிட்டு சொல்லாமா? மேல் கை ஒரு ஆள் பிடிச்சிட்டு சொல்லாமா?
பஸ்.
நெம்பு முடியல.
சரி போதும்.
இருங்க.
இரு, இது
வந்து வேறு கட்டிட்டு நான் வேணா கீழே சப்போர்ட் பண்ணி.